Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. இஞ்சி குளியல் முறை தெரியுமா? இந்த அற்புத மாற்றங்கள் நிகழுமாம். டெய்லி சாப்பிடக்கூடிய சாப்பாடு, மருந்துகள், குடிக்கக்கூடிய தண்ணி, நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று, இது எல்லாம் காரணமா ஏற்படும் தீங்கு விளைவிக்கும் அசுத்தங்கள் நம்ம உடம்புல அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துது. அதனாலதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கிருமிகளை இயற்கையான வழியில வெளியேற்றி புத்துணர்ச்சியை உண்டாக்க டிடெக்ஸ் அப்படின்ற குளியல் ரொம்ப பெருசா உதவி பண்ணுது. டிடெக்ஸ் குளியல் முறை என்றால் என்ன? டிடெக்ஸ் குளியல் அப்படின்றது இஞ்சி குளியல் முறை தாங்க, வேற எதுவும் கிடையாது. இந்த குளியல் முறையை நீங்க ஃபாலோ பண்றதுனால உடம்புல தாக்கக்கூடிய நோய்கள்ல இருந்து நம்ம பாதுகாத்துக் கொள்றதோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாக்கி அலர்ஜி, கருப்பை புற்றுநோய் இந்த பிரச்சனைகள் வராம தடுத்துக்கலாம். இஞ்சி குளியல் முறையை எப்படி எடுக்க வேண்டும்? அரை கப் இஞ்சி இல்லைன்னா ஒரு மேஜை கரண்டி இஞ்சி பவுடர், ஒரு கப் பேக்கிங் சோடா, இது எல்லா பொருளையும் மிதமான சூடு இருக்கக்கூடிய தண்ணியில கலந்து ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சு அந்த தண்ணியில நீங்க குளிக்கணும். குறிப்பு, இந்த இஞ்சி குளியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடி அதிகமான அளவு வியர்வை வெளியேறும்.
tamiltv.com.
இதனால இந்த குளியலை நைட்டு எடுக்கிறது தான் ரொம்ப சிறந்தது. இதனால சரும துளிகள் விரிவடையும். ஆனா சோப்பு மற்றும் ஷாம்புவை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.